நீங்கள் நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் கூட போகலாம் அப்படின்னு சில வண்டியில் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பிரேக்கை உதாரணம் சொல்லி வண்டியினுடைய வேகத்தை சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பிரேக்கினுடைய பயன்பாடு என்னன்னா, வண்டியை வேகமாக ஓட்டுறதுக்கு பிரேக் வேணும். பாசிட்டிவ் thought எல்லாம் வந்து ஆக்சிலேட்டர் மாதிரி. நம்ம வரக்கூடிய நெகட்டிவ் thought நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து நம்முடைய பிரேக் மாதிரி. எண்ணம் போல் வாழ்வுங்கிறத எதை மீன் பண்ணிருக்காங்கன்னா, நம்முடைய தாட்டை அல்ல, நம்முடைய திங்கிங்கை தான் மீன் பண்ணிருக்காங்க. வள்ளுவர் ஒரு குறள் இருக்கு, உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வே மணல். அதாவது மனதால கூட மற்றவங்களுடைய பொருளை அபகரிக்கணும்னு நினைக்காதீங்க, மனதால கூட நீங்க கெட்டது நினைக்காதீங்கிறதான் அந்த குறளினுடைய பொருள். அது கூட அவர் சொன்ன வந்தது வந்து நம்முடைய திங்கிங்கை தான் சொல்றாரே தவிர thought அவர் சொல்லலை. அப்போ thought எப்படி வேணாலும் இருக்கலாங்கிற முடிவுக்கு வந்துட்டோம்னா, இங்கே நெகட்டிவ்னு இருக்கா பாசிட்டிவ்னு இருக்கா? நாம தான் வந்து என்ன பண்ணுறோம், தாட்டை வந்து தரம் பிரிக்கிறோம். உண்மையில் தாட்டில் வந்து நெகட்டிவும் கிடையாது பாசிட்டிவும் கிடையாது, thought அவ்வளோதான். திங்கிங் வேணால் அப்படி பண்ணலாம், நெகட்டிவ் திங்கிங் பாசிட்டிவ் திங்கிங் சொல்லலாம். தாட்டில் வந்து ஒன்லி thought அவ்வளோதான். அதை போய் நம்ம நெகட்டிவ் தாட்டு பாசிட்டிவ் தாட்னு பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரிக்கிறது யார் பிரிக்கிறோம் பாருங்க, நம்முடைய அறிவை வச்சு தான் நம்ம பிரிக்கிறோம். எங்கெல்லாம் அறிவு வருதோ அந்த அறிவு என்ன பண்ணுதுன்னா பகுத்து பார்க்கக்கூடியது அறிவினுடைய வேலையே. அறிவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பகுத்து பார்க்கும், இது நல்லது இது கெட்டது, இது தேவை இது தேவையில்லை, இது செய்யலாம் இது செய்யக்கூடாதுன்னு அறிவு சொல்லிகிட்டே இருக்கும். இந்த அறிவுக்கான வேலை எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா வெளியே தான் இருக்கு. உங்க செயல்ல, நீங்க உங்ககிட்ட ஒருத்தங்கிட்ட பேசுறதுல எல்லாமே அறிவு வேணும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு இருக்கு, எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு இருக்கு, எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கு. இதுக்கெல்லாமே அறிவு வேணும். ஆ மனசுக்குள்ள அறிவுக்கு வேலையே இல்லை. மனசுக்குள்ள அறிவு பொறுத்தவரை சும்மா தான் இருக்கும். அறிவு மனசுக்குள்ளார வேலை செய்ய ஆரம்பிக்கிறது தான் எல்லா பிரச்சனைக்குமே காரணம். அறிவுனாவே அதனுடைய செயல்பாடு எங்கங்க, வெளியே தான். வெளியே தான் அறிவினுடைய வேலையே. நீ அறிவை கொண்டு வளரலாம், வளர்ச்சி அடையலாம், டெவலப் பண்ணலாம். ஆனால் அறிவை கொண்டு மனதை சமாதானப்படுத்த முடியாது. அறிவை கொண்டு மனதை நிர்வாகம் பண்ண முடியாது. அறிவை கொண்டு மனதை வந்து சீர் பண்ணுறேன், நெகட்டிவ்லாம் அப்புறப்படுத்துறேன்னு சொல்லவே முடியாது. அங்கே ஒன்றும் பண்ணுறதுக்கு வழியே இல்லை. உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஐடியா சொல்கிறேன் நான். அறிவுக்கு ஒரு லேபிள் குத்திக்கிங்க. என்ன லேபிள்னு கேட்டிங்கன்னா, சில ஆயின்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அலோபதி ஆயின்மெண்ட்டில் போட்டிருப்பாங்க, ஃபார் எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லி. பார்த்துருக்கீங்களா? வெளிப்பூச்சி துறைகிறதா போட்டிருப்பாங்க. இதே லேபிளை நம்ம அறிவுக்கு போட்டுருணும், ஃபார் எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லி. இன்டர்னலாக அது வேலையே இல்லை. ஃபார் எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லின்னு போட்டுட்டீங்கன்னா உங்களை அறியாமல் நீங்கள் உள்ளுக்குள்ள அறிவு வேலை செஞ்சுன்னா அது என்னங்க தாட்டு.
அந்த முடிவுக்கு வந்துடலாம். நமக்கு வேலை வெளியே தான். இன்னொன்று, நமக்கு thought லெவலில் நெகட்டிவ் பாசிட்டிவ்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ரெண்டுமே நமக்கு தேவையானதாக தான் இருக்குது. இல்லை பாசிட்டிவ் மட்டும் தான் வேணும், நெகட்டிவ் வேணாம்னு சொல்கிறதுக்கு அங்கே வாய்ப்பே இல்லை. எது வந்தாலும் என்ன பண்ணலாம், செயலுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அதை நிர்வாகம் பண்ண வேண்டிய வேலை நமக்கு கிடையாது. வெளியே செயலுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் ஒரு இருட்டில் போகிறேன், கருங்கும்னு இருட்டாக இருக்குது, பள்ளங்கள் இருக்குது, மேடு பள்ளங்களாக இருக்குது. அந்த இடத்த பார்த்தோன்னே பயம். பயங்கிறது என்னங்க, நெகட்டிவா பாசிட்டிவா? நெகட்டிவ். இப்போ பயம் வந்த உடனே தான் நான் என்ன பண்ணுறேன்னா, பயத்தை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறதை விட என்ன பண்ணலாம், ஒரு டார்ச் லைட் எடுத்துக்கலாம். பாம்பு இருக்கா, இல்லை பூச்சி இருக்கா, பள்ளம் இருக்கா, முள் இருக்கா, இல்லை பார்த்து டார்ச் லைட் எடுத்துக்கலாம். கையில் ஒரு குச்சி வச்சுக்கலாம், தடி ஒன்று எடுத்துக்கலாம். இந்த பயத்தினால என்ன பண்ணுறோம், வெளியில் ஒரு பாதுகாப்பு உணர்வு நம்மளோட செயல்படுறோம். ஸோ பயம் உதவிக்கு தான் வருது. இல்லை பயம் எனக்கு வரக்கூடாதுன்னு போராடணும்னா நம்ம பயமாக மட்டும்தான் இருப்போம். எப்போ நம்ம உள்ளுக்குள்ளே போராடலையோ அப்போ என்ன ஆகிடும், செயலுக்கு பயன்படுத்தும் போது நம்முடைய செயல் நிறுத்தியாக இருக்கும், ஒரு பாதுகாப்பாக இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய எல்லா நெகட்டிவுமே ஒரு வெளியில் செயல்பாட்டுக்கு தான் வருது, வெளியில் ஒரு நல்ல செயலுக்கு தான் வருது. ஒரு ஸ்கூலில் ஃபிசிக்ஸு சப்ஜெக்ட் நடக்குது, டீச்சர் வராங்க, ஸ்டூடெண்ட்டை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வினா, ஒரு மோட்டார் சைக்கிளில் பிரேக்கினுடைய பயன்பாடு என்ன கேட்குறாங்க. ஒரு ஸ்டூடெண்ட் சொல்கிறான், வண்டியை நிறுத்துவதற்கு அப்படிங்கிறான். That is right answer but not exact answer. இன்னும் எக்ஸாக்டாக எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட் வந்து இல்லை வண்டியை மெதுவாக ஓட்டுவதற்குங்கிறான். இதுவும் வந்து சரியான பதில் அல்ல, எக்ஸாக்டான ஆன்சர் வேணும்னு சொல்லி கேட்குறாரு. மூணாவது ஒரு ஸ்டூடெண்ட் இருந்துச்சு சொல்கிறான், வண்டியை வேகமாக ஓட்டுவதற்கு பிரேக் வேணுங்கிறான். எல்லாம் சிரிக்கிறாங்க, என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு. உண்மையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டியில் பிரேக்கை மட்டும் கழட்டி விட்டு ஓட்டி பாருங்கள், உங்களால் வேகமாக போகவே முடியாது. சில வண்டி விளம்பரத்தில் பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் இருக்குது, இந்த வண்டியை நீங்கள் நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் கூட போகலாம் அப்படின்னு சில வண்டியில் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பிரேக்கை உதாரணம் சொல்லி வண்டியினுடைய வேகத்தை சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பிரேக்கினுடைய பயன்பாடு என்னென்னா, வண்டியை வேகமாக ஓட்டுறதுக்கு பிரேக் வேணும். நமக்கு நம்முடைய லைஃப்பில் நம்முடைய மைண்டில் வரக்கூடிய பாசிட்டிவ் thought எல்லாம் வந்து ஆக்சிலேட்டர் மாதிரி. நம்ம வரக்கூடிய நெகட்டிவ் thought நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து நம்முடைய பிரேக் மாதிரி. எச்சரிக்கையாக செயல்படுறதுக்கு நெகட்டிவ் thought வருதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது நெகட்டிவோ பாசிட்டிவோ அதை சரி பண்ண வேண்டிய வேலை நமக்கு சுத்தமாக இல்லை. நம்முடைய வேலைலாம் செயல் ரீதியாக அறிவை கொண்டு போய் செயல்படுறது தான் முக்கியமான வேலை.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.